செய்த தாய் நகர்த்தப்பரன் மீது காவல் காத்தாலே குரமாது அந்த வள்ளி இளஞ்சோலை மீது நின்று காவல் காத்துக் கொண்டிருக்க பட்சிகளையும் பறவைகளையும் வந்து அந்த வள்ளியும் பெருமாட்டி விரட்டுறா. திணைக்காட்டை வந்து மேயுதுங்க கிளிகளும் மாடப்புறாவும். அந்த நிலையை விவரிக்கும் விதம் எப்படி என்றால், தாம் தைய
தகதிகதோ தாராதைய தையத்தோம் தை.
தன்னே தானே தானே நன்னாம் தானே நன்னாம் தானே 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 நன்னாம்.
சத்திரம் தைதை தாதோம் தைதை ஆம் தையா நன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா.
பத்தினம் தைதை தாதோம் தைதை ஆந்தையா பட்சிகளாம் கண்ணே பறவைகளாம் பறவைகளாம் பலவிதமாய் வந்து மேயுதம்மா.
சத்திரம் தைதை தாதோம் தைதை ஆம் தையா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா.
சத்தினம் தைதை தாதோம் தைதை ஆந்தையர் மாடப்புறா கண்ணே மயில் குயில்கள் மயில் குயில்கள் மரத்தை விட்டு வந்து மேயுதம்மா.
சத்திரம் தைதை தாதோம் தைதை ஆம் தையா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா.
சத்தினம் தைதை தாதோம் தைதை ஆந்தையார் பாட்டுக்கோழி கண்ணே வாத்துகளாம் வாத்துகளாம்
சத்திரம் தைதை தாதோம் தைதை
கணுக்கணுவாய் கதிரை முறிக்குதம்மா.
ஆம் தையா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னா
சத்தினம் தைதை தாதோம் தைதை
நானே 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 நன்னா.
ஆந்தையர் மாடப்புறா கண்ணே மயில் குயில்கள் மயில் குயில்கள் மரத்தை விட்டு வந்து மேயுதம்மா.
சத்திரம் தைதை தாதோம் தைதை ஆம் தையா நன்னே நானே நானே நன்னா நானே நன்னா நானே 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 நன்னா.
சத்தினம் தைதை தாதோம் தைதை ஆந்தையர் வெள்ளை வெள்ளை அணிந்து கொக்குகளாம் கொக்குகளாம் மேல் பரப்பில் சுற்றி திரியுதம்மா.
சத்திரம் தைதை தாதோம் தைதை ஆந்தையா தன்னே நானே நானே நன்னா.
சத்தினம் தைதை தாதம் தைதை
நானே நன்னா. நானே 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 நன்னா.
ஆந்தையார் காட்டுக்கோழி கண்ணே வாத்துகளம் வாத்துகளம் கணுக்கணுவாய் கதிரை முறிக்குதம்மா.
ஆந்தையா தன்னே நானே நானே நன்னா.
சத்தினம் தைதை தாதம் தைதை
நானே நன்னா. நானே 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 நன்னா.
தாம் தைய
தத்தித்தோ தகதிகதோ தாராதைய தையத்தோ.
அப்படி அந்த வள்ளியும் பெருமாட்டி பட்சிகளையும் பறவைகளையும் விரட்டி கொண்டிருக்க தேவலோகத்திலிருந்து கண்ணு கொஞ்ச நேரம் பேச வேண்டாங்கக்கா, அக்கா கொஞ்ச நேரம் பேச வேண்டாங்க. என்னன்னா நீங்க பேசுறது மைக்கில் கேட்குது, அதனால வேற ஒண்ணும் இல்லை. அப்படி அந்த பட்சிகளையும் பறவைகளையும் அந்த திணைக்காட்டுல வள்ளியும் பெருமாட்டி விரட்டி கொண்டிருக்க தேவலோகத்திலிருந்து நாரதர் பெருமான் பூலோகத்துக்கு வர்றாரு. வந்து இந்த கானகத்து வழியே வரும் பொழுது ஒரு அழகான பெண் பரன் மீது அமர்ந்து காவல் காத்து கொண்டிருக்க அந்த பரன் மீது போய் அந்த வள்ளியம் பெருமாட்டின் இடத்தில் போய் நாரதர் பெருமான், யாருமா நீ, இப்படி இந்த யாரும் இல்லாத காட்டுக்குள்ள நீ மட்டும் தனியா காட்டுல காவல் காத்துக்கிட்டு இருக்கிறீன்னு கேட்கும் பொழுது தான் யார் என்றும் தான் என்ன முறைக்காக வந்து இங்க காவல் காக்கிறோங்கிறத அந்த வள்ளியம் பெருமாட்டி சொல்றான். அன்பு சொந்தங்களே, உங்களுக்கெல்லாம் தெரியணும், நாரதர் பெருமான் ஒன்றும் அறியாதவர் அல்ல. ஆனா இந்த சுப்பிரமணிய பெருமான இந்த வள்ளியம் பெருமாட்டி எப்படியாவது திருமணம் முடித்து வைக்கணும்னு சொல்லி திருவிளையாடல் நடக்குனா அது எல்லா இடத்துலையும் போய் வருகிற நாரத பெருமானால் தான் அது முடியும் அப்படின்னு அந்த சிவபெருமான் விளையாடுகிற ஒரு விளையாட்டு தான். என்னதான் தெய்வங்களாக இருந்தாலும் கூட இந்த பூலோகத்தில் அவதரிக்கும் பொழுது மானிடர்கள் என்னென்னலாம் அனுபவிப்பார்களோ அதையெல்லாம் அந்த வள்ளியும் பெருமாட்டியும் அனுபவிக்க வேண்டும் என்பதை விதிங்களாமா. இது நீங்கெல்லாம் ரொம்ப சுலபமா இப்ப காரளம்ஸ் கலைச்சங்கத்தோட அரங்கேற்றம் இல்லாம இந்த வள்ளி திருமணத்தை மிக சுலபமா நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிருபானந்த வாரியார் உங்களுக்கெல்லாம் தெரியும், மிக பெரும் முருக பக்தர் கிருபானந்த வாரியார் வந்து கந்தபுராணத்தில் இருக்கிற 10 அத்தியாயத்தையும் இருக்கிற அத்தியாயத்தை எல்லாம் மிக தெளிவாக இன்னைக்கு யூடியூப்ல சேனல்ல வடிவமைச்சிருக்கிறார். அன்பு சொந்தங்கள், நீங்க அதையும் கேட்கணும். வள்ளிக்கும்மி நம்ம ஒரு 2019 இருந்து காரளம்ஸ் கலைச்சங்கம் எடுத்ததுல இருந்துங்க இந்த வள்ளிக்கும்மியில எங்கேயாவது ஒரு தகவல் கிடைக்குமா? ஏதாவது ஒரு இடத்துல சின்ன தகவலாவது மற்ற வள்ளிக்கும்மியை தவிர காரளம்ஸ் கலைச்சங்கத்துடைய வள்ளிக்கும்மியை பார்த்துட்டு போனாங்கன்னா அதில் ஒரு தனித்துவத்தை உணரணும்னு சொல்லி இதற்காக காராள வம்ச கலைச்சங்கம் 2019 முதல்லீங்க அதற்காக மெனக்கிட்டுக்கிட்டே இருக்குது. எந்தெந்த இடத்துல எல்லாம் வள்ளிக்கும்மி வாத்தியாரை கண்டா போய் ஒரு கும்பிடு போட்டுங்க, கண்டிப்பா யாரும் பாட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த வள்ளிக்கும்மி வாத்தியார்கிட்ட போய் கேட்டீங்கனாலும் நீங்க பாட்டை கொடுக்க மாட்டாங்க. ஆனா காராள வம்ச கலைச்சங்கம் இன்றைக்கும் தனித்துவமாக பொள்ளாச்சி பகுதியில் இன்னைக்கு 4600 பெண்களோட தனித்துவமா ஒவ்வொரு ஊர்லயுமே அந்தந்த ஊர்ல இருக்கிற பெரியவர்களினுடைய முக்கியத்துவத்தையும், இப்ப சின்னேரி வளையம்னா சின்னேரி வளையத்தில் இருக்கிற மக்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இந்த இடத்துல வந்து காராள வம்ச கலைச்சங்கத்திற்கு முக்கியத்துவம் கிடையாது. ஆனா கலைக்குழுவுல பழகிறவங்க மட்டும்தான் காராள வம்ச கலைச்சங்க உறுப்பினரா? அதுவும் கிடையாது. முன்வரிசையில் உட்கார்ந்து இருக்கிறாங்களே சின்னேரி வளையத்தை சேர்ந்த அனைத்து பெரியவர்களும் காராள வம்ச கலைச்சங்க குடும்பம் தான். என்ன ஒரு தனித்துவம்னு கேட்டீங்கன்னா, காராள வம்ச கலைச்சங்கம் அரங்கேற்றம் நடத்தும் பொழுது அது ஒரு மைய கருத்து இந்த வள்ளி திருமணத்தை சொல்லும் பொழுது வந்திருக்கும் மக்கள் ஏதாவது ஒரு புதுசா ஒண்ணு கொண்டு போகணும்னு சொல்லி முயற்சி எடுப்போம். அப்படி 2019ல இருந்து ஒருத்தர்கிட்ட கூட காராள வம்ச கலைச்சங்கத்திற்கு பாட்டு கிடைக்கவே இல்லை. வள்ளிக்கும்மி பாட்டு நீங்க எங்க போய் கேட்டீங்கன்னாலும் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, ஆனா யாரும் கொடுக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு குருமார் இருப்பாங்க. காராள வம்ச கலைச்சங்கத்திற்கு மட்டும் வள்ளிக்கும்மி பாட்டை தந்தது எந்த குருமாரும் கிடையாது. அது உருவாக்கியதெல்லாம் காராள வம்ச கலைச்சங்கமே. அதனால எந்த காலத்துக்கும் காராள வம்ச கலைச்சங்கத்துடைய பாட்டை யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. அதைத்தான் காராள வம்ச கலைச்சங்கம் என்ன பண்ணுச்சுன்னா, என்னைக்கு இந்த கொங்கு மண்டலத்துல வள்ளிக்கும்மி இவ்வளவு ஒரு பெரிய வரலாற்றை யாரு சொல்லி அடுத்த தலைக்கட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி இருக்கிற இந்த இடத்துல காராள வம்ச கலைச்சங்கம் கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட புத்தகங்களை வெளியிட்டு அதை அனைத்து ஊர்களுக்கும், இப்ப நாங்க இந்த சின்னேரி வளையத்துல அருள் பட்டாயிரம் கலைக்குழு நடத்துறோம்னா எங்க கிட்ட பாட்டு பண்ணாங்க எல்லாமே இன்றைக்கு அந்த கலைக்குழு கையில் இன்னைக்கு கொடுத்துருவோம். அதனால எங்களுக்கு என்று எந்த சொந்தமும் கிடையாது. காராள வம்ச கலைச்சங்கம் பொறுத்தவரை ஒரு பொது சொத்து. இன்றைக்கு பொள்ளாச்சி பகுதின்னு சொன்னா எத்தனை கலைக்குழுக்கள் வேணாலும் இருக்கலாம் சிறப்பாக. ஆனால் 2024 முடிவில் காராள வம்ச கலைச்சங்கத்தோட குடும்ப உறுப்பினர் 10,000 அப்படிங்கிறத எங்களுடைய எண்ணம். அதை அனைத்து பெரியோர்களும் ஆசிரியர் நாங்கள் நடத்துவோம். எல்லா கலைக்குழுவுக்கும் ஒரு ஆசிரியர் இருப்பாங்க. காராள வம்ச கலைச்சங்கத்திற்கு மட்டும் 62 ஆசிரியர்களை கொண்ட மாபெரும் ஒரு சாம்ராஜ்யமா காராள வம்ச கலைச்சங்கம் இருப்பதற்கு காரணம் அந்த அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றுகிற தொழில்நுட்ப பிரிவும் அதனுடைய நிர்வாகிகளும் ஒவ்வொரு ஊர்ல நிர்வாக பெருமக்களும் அந்த பயிற்சியாளரும் தான் காரணம்ங்க. இன்னைக்கு எல்லா இடத்துலையும் போய் உலக நாட்டுல எங்க வேணாலும் போய் அரங்கேற்றம் பண்ணலாம். ஆனா இந்த வள்ளி கும்மி நாங்க இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறோங்களே, இந்த கதையெல்லாம் நாங்க சொல்லிட்டு இருக்கிறோமே, இதெல்லாம் எங்க நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா அதற்கு தான் நான் முதல்லயே சொன்னேன். ராமாயணம் நடந்ததுக்கு ராமர் பாலம் சாட்சி, மகாபாரதம் நடந்ததுக்கு தமிழகத்திலேயே பல பகுதிகளில் சாட்சி. இந்த வள்ளி திருமணம், இந்த வள்ளி கும்மி இந்த இங்க எங்க நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா இலங்கையினுடைய கதிர்காம பகுதிகளில் தான் நடந்தது. வள்ளி மலையிலும் ஏழுமலையிலும் கதிர்காமத்திலும் செல்வ சன்னதியான் சன்னதியிலும் செல்ல கதிர்காமத்திலும் தான் நடந்தது. இந்த தனித்துவத்தை எல்லாம் உணர்ந்து கொண்ட காராள வம்ச கலைச்சங்கம் இதைய எந்தெந்த இடத்துல எல்லாம் வள்ளிக்கும்மி நடந்ததோ அந்தந்த இடத்துக்கெல்லாம் இலங்கை சென்று 12 அரங்கேற்றங்களை நம்ம செஞ்சோம். காரணம், நம்ம சொல்லக்கூடிய கருத்து உயிரோட்டமா இருக்கணும், அந்த உயிருள்ள வாழ்ந்த பகுதியிலேயே பண்ணணுங்கிறதுக்கு வேண்டித்தானுங்க. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க இந்த வள்ளிக்கும்மியை இந்த பெரியவர்கள் முன்னாடியும் குழந்தைகள் முன்னாடியும் அரங்கேற்றம் செய்வதில் காராளம் கலைச்சங்கம் பெருமிதம் கொள்கிறது. இப்ப நம்ம நிகழ்வுக்கு போலாங்க. இப்போ நாரதர் பெருமான் வர்றாரு, வந்து பாக்குறாரு, அழகான ஒரு பெண் பரன் மீது அமர்ந்து காவல் காத்துக் கொண்டிருக்கிறாள். இப்ப இந்த பெண்ணை யாருன்னு விசாரிக்கணும். அருகில் சென்று வள்ளியும் பெருமாட்டியிடம் நீ யாருமா என்று விசாரிக்கும் விதம், தான் நன்னே நான் நன்னே நானே நன்னாண்ணா நானே நானே நன்னாண்ணா நானே நானே நன்னாண்ணா நன்னே நானே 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 நன்னாண்ணா நானே நானே நன்னாண்ணா செய்தார்.
தானே நானே நானே நன்னானா நானே நானே நன்னானா நானே நானே நன்னானா நன்னே நானே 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 நன்னானா நானே நானே நன்னானா.
செய்தார். யாரம்மா தாய் தந்தை ஊரன்ன பேரு உன்னை அறியதெனை புனன் இங்கு காப்பதேனம்மா. இப்போ அவர் புகழ் எவரேதிய அன்னம் ஏதிய தாமரை மணப்பதே நலம்.
தானே நானே நானே நன்னானா நானே நானே நன்னானா நானே நானே நன்னானா நன்னே நானே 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 நன்னானா நானே நானே நன்னானா.
செய்தார். வேடங்கள் தரித்திடும் நாரத முனியே இவன் வேடன் தானே உனக்கு பலிக்குது சொன்னேன். இப்போ விரவாடிய குரவோர்தம் வருவர் முன்னரே நீயும் கடந்திட முனியே.
தானே நானே நானே நன்னானா நானே நானே நன்னானா நானே நானே நன்னானா நன்னே நானே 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 நன்னானா நானே நானே நன்னானா.
செய்தார். காரிவை தன்னில் சூடும் மாயன் மருமகன் இவன் ஆறுமுக கந்தன் அவன் சுப்பிரமணியனும். இப்போ அமரோர் புகழ் எவரேதிய அன்னம் ஏதிய தாமரை மணப்பதே நலம்.
தானே நானே நானே நன்னானா நானே நானே நன்னானா நானே நானே நன்னானா நன்னே நானே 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 நன்னானா நானே நானே நன்னானா.
செய்தார். கன்னி வள்ளி மாது கந்தரை தானே நீயும் கரங்குவிப்பாயே உனக்கு சுகம சொன்னேனே. அந்த கனலேறிய முனிவார்தம் கரங்குவிப்பாரே உன்னை ஏற்றுக்கொள்வாரே.
தானே நானே நானே நன்னானா நானே நானே நன்னானா நானே நானே நன்னானா நன்னே நனநானன நனநானன நானே நன்னானோ நனனே நானே நன்னானோ.
செய்தார் வேடங்கள் தரித்திடும் நாரத முனியே, இவன் வேடன் தானே உனக்கு பலிக்குது சொன்னேன். இப்போ விரவாடிய குரபோதம் வருவர் முன்னரே, நீயும் கடந்துட்ட முனியே.
நன்னே நானே நானே நன்னானோ நனனே நானே நன்னானோ நனனே நானே நன்னானோ நன்னே நனநானன நனநானன நானே நன்னானோ நனனே நானே நன்னானோ.
செய்தார் கண்ணி வள்ளி மாது கந்தரை தானே, நீயோ கரங்குவிப்பாயே உனக்கு சுகப்பன் சொன்னேன். அந்த கனலேறிய முனிவோர்தம் கரங்குவிப்பாரே, உன்னை ஏற்றுக்கொள்வாரே.
நன்னே நானே நானே நன்னானோ நனனே நானே நன்னானோ நனனே நானே நன்னானோ நன்னே நனநானன நனநானன நானே நன்னானோ நனனே நானே நன்னானோ.
செய்தார் வேடங்கள் தரித்திடும் நாரத முனியே, இவன் வேடனும் தானே உனக்கு பலிக்குது சொன்னேன். இப்போ விரவாடிய குரபோதம் வருவர் முன்னரே, நீயோ கடந்துட்ட முனியே.
நன்னே நானே நானே நன்னானோ நனனே நானே நன்னானோ நனனே நானே நன்னானோ நன்னே நனநானன நனநானன நானே நன்னானோ நனனே நானே நன்னானோ.
செய்தார் கண்ணி வள்ளி மாது கந்தரை தானே, நீயோ கரங்குவிப்பாயே உனக்கு சுகம் சொன்னேன். அந்த கனலேறிய முனிபோதம் கரங்குவிப்பாரே, உன்னை ஏற்றுக்கொள்வாரே.
நன்னே நானே நானே நன்னானோ நனனே நானே நன்னானோ நனனே நானே நன்னானோ நன்னே நனநானன நனநானன நானே நன்னானோ நனனே நானே நன்னானோ.
தாம்
தைய ரத்தித்தோம் தகதிகதோ தாராதைய தையத்தோ தை.
அப்படி யாருமா நீ, உன்னுடைய பேர் என்னன்னு கேட்கும் பொழுது, என்னுடைய பேர் பள்ளி, என் தாயினுடைய பேர் நங்கை மோகினி, என் தந்தையினுடைய பேர் தம்பிராஜன் சொல்றார். இப்படி ஏமா இந்த மாதிரி தனியா காட்டுல காவல் காத்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லும் பொழுது, என்னுடைய குல வழக்கப்படி, என்னுடைய ஜாதியினுடைய குல வழக்கப்படி நான் தனியா காட்டுல காவல் காத்துட்டு இருக்கேன்னு சொல்றாங்க. இப்போ அந்த நாரதர் பெருமான் நேராக தேவலோகம் போறாரு. தேவலோகம் போய் சுப்பிரமணிய பெருமானை பார்க்கிறார். சுப்பிரமணிய பெருமான் கிட்ட பார்த்து, சுப்பிரமணியா உனக்கு அழகான ஒரு பெண்ணை பார்த்துட்டு வந்திருக்குன்னு சொல்லும் பொழுது, அதற்கு அந்த சுப்பிரமணிய பெருமான் சொல்றாரு, ஏற்கனவே எனக்குத்தான் தெய்வானை என்றொரு மனைவி இருக்கிறான்னு சொல்லும் பொழுது, அதப்பத்தான் சொல்றாரு, சுப்பிரமணியா உனக்கு இரண்டு மனைவி என்பது நீ ஒன்றும் நீ கல்யாணம் முடிச்சு சந்தோஷமா இருப்பதற்கல்ல. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று அந்த மானிடர்கள் உணரணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி நீ இரண்டு கல்யாணம் வைக்கணும்னு சொல்றாரு. உடனே சுப்பிரமணிய பெருமான் சொல்றாரு, நாரதரே, நான் ரெண்டு கல்யாணம் வைக்கிறனால எப்படி பூலோகத்துல இருக்கிற மானிடர்கள் அதை பார்த்து நல்லா வாழ்வாங்கன்னு சொல்றீங்கன்னு சொல்லும் பொழுது தான் சொல்றாரு, சுப்பிரமணியா, ஒரு மனிதனுக்கு இரண்டு சக்திகள் உண்டு. ஒன்று கிரியாசக்தி, மற்றொன்று இச்சா சக்தி. ஒரு மனிதன் நன்றாக வாழ வேண்டும் என்றால் அந்த ரெண்டு சக்தியிலும் வேணும். அன்பு சொந்தங்களே, எங்களுடைய காராள வம்ச கலைச்சங்கத்தினுடைய அரங்கேற்றத்திற்கு பொள்ளாச்சியினுடைய அடையாளம் எங்களுடைய நிர்வாகியுமான மரியாதை குறித்த நித்யானந்த மாமா அவர்கள் அரங்கேற்றத்துக்கு வந்திருக்கிறார். அவரை அன்போடு வரவேற்கிறது காராள வம்ச கலைச்சங்கம். மாமா, நம்மளுடைய அரங்கேற்ற பெருவிழாவை வருகை தந்திருக்கிற நித்யானந்த மாமா அவர்களை அன்போடு காராள வம்ச கலைச்சங்கத்தினுடைய அரங்கேற்ற பெருவிழாவுக்கு வரவேற்கிறோம். கதிர் மாமா அவர்களையும் அன்போடு வரவேற்கிறோம்.